வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வந்து Dindigul to Palani பைபாஸில் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கோழி பண்ணையுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டம், அதாவது ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள அந்த கோழி பண்ணை மற்றும் ஒரு தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் ஐநூறு நெல்லி மரம், முந்நூறு முருங்கை மரம், இன்னும் பல வகையான மரங்களோடு அமைந்துள்ள இந்த ஐந்தரை ஏக்கர் பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காம இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணிடுங்க. வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் Dindigul மாவட்டத்தில் ஒரு இடத்த வாங்கி நீங்கள் வந்து ஒரு கோழி பண்ணை அமைக்கணும், கோழி பண்ணையுடன் ஒரு தோட்டத்தையும் அமைச்சு ஒரு மாதம் மாதம் ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இன்கமாக வர மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்த வந்து அமைக்க விரும்பணும். அல்லது இது போல் ரன்னிங்கில் உள்ள ஒரு இடமா இருந்துச்சுன்னா கோழி பண்ணை மற்றும் இந்த மாதிரி தோட்டமெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் நல்லா காய்க்கக்கூடிய பருவத்தில் இருக்குது. அதனால இது போன்ற இடத்துல நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும், மாதம் மாதம் ஒரு வருமானமாகவும் இருக்குது. இங்கே உள்ள மொத்த இதையும் ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் உங்களுக்கு வருமானமாக மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் வருமானம் வருது. அதனால நீங்க இது போல ரன்னிங்ல இருக்கிற ஒரு இடத்த வந்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு மாசம் மாசம் அந்த இன்கம் வந்து வந்துட்டே இருக்கும். இடம் வந்து மொத்தம் அஞ்சரை ஏக்கர். இந்த அஞ்சரை ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சரை ஏக்கர்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். முதல்ல மரங்களை பார்த்துருவோம். நெல்லி மரம் வந்து ஐநூறு நெல்லி மரம் இருக்கு, முந்நூறு முருங்கை மரம், நூற்றி ஐம்பது குமிழா மரம், ஒரு மாட்டு ஷெட்டு, பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ரெண்டு கோழி பண்ணை, வேலையாட்கள் தங்கக்கூடிய வகையில ஒரு வீடு, அதாவது ஷெட்டு போட்ட வீடு, அங்கே வேலை செய்யறவங்க வந்து அங்கேயே தங்கக்கூடிய வகையில ஒரு ஷெட்டு ஒன்று வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு போரு, ஒரு கிணறு. இதுல ரெண்டு சர்வீஸா வந்து இவி சர்வீஸ் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்கு. ஒன்று வந்து தோட்டத்துக்குள்ளது வந்து ஃப்ரீ சர்வீஸு, வீட்டுக்குள்ளது வந்து கமர்ஷியல் சர்வீஸாக ரெண்டு இபி சர்வீஸ் இருக்கு. மாத வருமானமாக மட்டும் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து இதுல இன்கம் எதிர்பார்க்கலாம். Dindigul ஒட்டன்சத்திரம் பக்கத்துல அமைந்துள்ள கோழி பண்ணையுடன் அமைந்துள்ள இந்த ஐந்தரை ஏக்கர் தோட்டத்தை நம்ம வந்து இந்த வீடியோவில் தகவலாக நம்ம வந்து பார்த்தோம். நேரடியாக வீடியோவாக நம்மளால அப்லோட் பண்ண முடியல. அதனால இந்த போட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்களா, வீடியோவாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதே அமைப்பு தான் அங்கே வந்து அங்கே எடுக்கக்கூடிய எடுத்த நேரடி போட்டோக்கள் தான் இது. நீங்கள் வந்து இன்னும் வீடியோவாக நீங்கள் வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் பற்றிய மேலும் தகவல்கள் தேவை, இது போல ஒரு இடத்துல நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, இந்த இடம் பற்றிய இன்னும் தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த போய் நம்ம பார்க்கலாம், அதுக்கப்புறம் விலை என்னங்கிறதையும் பேசி நம்ம வந்து ஃபைனல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் சம்மந்தப்பட்ட இன்னும் தகவல்கள் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி Dindigul ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் உள்ள இந்த ஐந்தரை ஏக்கர் கோழி பண்ணையுடன் கூடிய இந்த தோட்டத்தை பற்றிய தகவல்கள் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. Dindigul ஒட்டன்சத்திரத்திலிருந்து பழனி போகிற பைபாஸில் சத்திரப்பட்டி, வேலூர் இதுக்கு இந்த ஊர்களுக்கு பக்கத்துல அமைந்துள்ள வீரலப்பட்டி பகுதியில தான் வந்து இந்த கோழி பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீரலப்பட்டியிலிருந்து வழியாக இந்த வீரலப்பட்டி வழியாக பொள்ளாச்சிக்கு வந்து புதுசா ஒரு பைபாஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த பைபாஸ்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலயே தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க வந்து மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல ஒரு இடத்துல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, இது அதுவும் இது போல ஒரு பண்ணை ஒரு தோட்டத்தோட சேர்த்து உள்ள ஒரு இடத்துல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து இடத்த பார்த்துட்டு அதோட விலையை வந்து நீங்க வந்து பேசி கன்ஃபார்ம் பண்ணலாம். ஐந்தரை ஏக்கர் பரப்பளவுல கோழி பண்ணையுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த தோட்டத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இது போன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, ஏற்கனவே ரன்னிங்ல உள்ள ஒரு இடத்துல இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமும் நீங்க வந்து இந்த இடத்துக்கான விலை வந்து நம்ம வந்து ஃபைனல் பண்ணலாம். ஏன்னா இது வந்து உறுதியான விலை இல்லை. நீங்க வந்து இடத்த வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து என்ன விலை நம்ம வந்து நிர்ணயிக்கலாங்கிறத நீங்க நேர்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசி ஃபைனல் பண்ணலாம். Dindigul மாவட்டத்துல ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அல்லது இது போன்ற பிஸ்னஸை வந்து நீங்க எடுத்து நடத்த விரும்புறீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தகவலாக இருக்கும். இந்த வீடியோ பதிவும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.